ஏண்டா ராஜா, எந்நேரமும் இந்த குப்பை கூளத்தோடையே என்னடா பண்ற? பைத்தியம் புடிச்சிருச்சா உனக்கு ன்னு ஊர்ல எல்லாரும் கேப்பாங்க. அவன் தலைய சீவி ஒரு மூலையில உட்கார்ந்து பழைய இரும்பு வயருன்னு எதையாவது எடுத்து நோண்டிட்டே இருப்பான். ஒரு நாள் பாரு, நான் இந்த ஊருக்கே ஒரு புதுசா ஏதாவது பண்ணுவேன் ன்னு மனசுக்குள்ளேயே சொல்லுவான். சட்டி புடிச்ச கை, ஆனா அவன் கண்ணுல ஒரு பெரிய கனவு. மச்சி, இவன் ஏதோ பண்றான் போல நூ சில பசங்க பேசுவாங்க. ஆனா பெருசா கண்டுக்க மாட்டாங்க. அன்னைக்கு காலையில ஊர் பஞ்சாயத்துல பெரிய சத்தம். ஊர் மக்களே, எல்லாரும் இங்க வாங்க, நான் ஒன்னு காட்டுறேன் ன்னு ராஜு கத்த ஆரம்பிச்சான். எல்லாரும் அவன் மேல ஒரு மாதிரியா பார்த்தாங்க. என்னடா ராஜு, எந்நேரமும் சட்டி சாமான் வச்சுட்டு என்னடா பேசுற ன்னு ஒரு பெரியவர் கேட்டாரு. இல்ல மாமா, நான் செஞ்ச ஒரு சாதனம் இருக்கு, அத நீங்க எல்லாரும் பார்க்கணும் ன்னு கெஞ்சினான். இவன் சும்மா லூசு மாதிரி கத்துறான் ன்னு சிலர் போயிட்டாங்க. ஆனா சில பேரு என்னடா பண்ணான் பாப்போம் ன்னு கூடினாங்க. ஒரு சின்ன கூட்டம். எல்லாரையும் ஊர் வெளியில ஒரு மரத்தடிக்கு கூட்டிட்டு போனான் ராஜு. அங்கே ஒரு பழைய சைக்கிள் சக்கரத்தை வச்சு, கொஞ்சம் உடைந்த வாளி, சில பைப்புகள், அப்புறம் ஒரு சின்ன சோலார் பேனல் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு புதுசா ஒன்னு நின்னது. பார்க்கவே கொஞ்சம் காமெடியா விசித்திரமா இருந்தது. என்னடா இது, புதுசா ஒரு பீடை செஞ்சு வச்சிருக்கான் ன்னு ஒருத்தன் சிரிச்சான். இதை வச்சு என்ன பண்ண போறான் ன்னு மத்தவங்க முணுமுணுத்தாங்க. ராஜுவோட முகம் கொஞ்சம் டல்லாச்சு. ஆனா நம்பிக்கைய விடல. இது ஒரு புது விவசாய சாதனம் மாமா, இத வச்சு நெல் நடுறது, களை எடுக்கிறது எல்லாம் ஈஸியா செய்யலாம் ன்னு சொன்னான். ராஜு தைரியமா அத எடுத்து ஒரு சின்ன நிலத்துல வச்சான். முதல்ல சும்மா ஒரு பட்டனை ஆன் பண்ணான். ஒரு சத்தம் கூட வரல. டேய், வேலை செய்யல போல ன்னு ஒருத்தன் கத்துனான். ராஜு மறுபடியும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சோலார் பேனல் வெயில் படுற மாதிரி திருப்பி வச்சான். டனக்கு ன்னு ஒரு சத்தம். அப்புறம் அந்த சாதனம் மெல்ல மெல்ல நகர ஆரம்பிச்சது. கீழே இருக்கிற சின்ன கத்திகள் நிலத்தை உழுது விதைகளை கரெக்டா போட்டு மண்ணை மூடுச்சு. எல்லாரும் வாய் பிளந்து பார்த்தாங்க. மச்சி, இவன் வேற லெவல்டா ன்னு ஒருத்தன் கத்துனான். கெத்துடா ராஜு ன்னு இன்னும் சில பேரு கை தட்ட ஆரம்பிச்சாங்க. ஊரே கை தட்டி ஆரவாரம் பண்ணுச்சு. பஞ்சாயத்து தலைவரே வந்து ராஜுவ கட்டி பிடிச்சிட்டாரு. டே ராஜு, நீ என்னடா பண்ணியிருக்க? நம்ம ஊரு விவசாயத்துக்கு இது ஒரு பெரிய புரட்சிடா ன்னு பாராட்டினாரு. ராஜு கண்ணுல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த குப்பை கூளத்தை வச்சு ஏதோ பண்றான்னு கேலி பண்ண எல்லோரும் இப்ப அவனை ஒரு விஞ்ஞானியா பார்த்தாங்க. நம்ம ராஜு இனிமே சும்மா இல்லடா, சக்கப்போடு போட போறான் ன்னு ஒரு பாட்டி வாழ்த்துனாங்க. ராஜுவோட முகம்ல ஒரு புது வெளிச்சம். அந்த ஒரு நாள் அந்த கிராமத்தோட வரலாற்றையே மாத்த போற நாள்னு அங்க இருந்த யாருக்கும் அப்ப தெரியாது.